கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கிறிஸ்தவர்கள் தங்களுடைய இரட்சிப்பை இழக்க முடியுமா, இழக்க மாட்டார்களா என்பது கிறிஸ்தவ போதகர்கள் மத்தியிலும் கிறிஸ்தவ இறையியலாளர்கள் மத்தியிலும் ஒரு பெரிய பிரிவை உண்டு பண்ணுகிற ஒரு கருத்தாக இருக்கிறது. அந்த கருத்திற்கு வித்திடும் ஒரு வசனத்தை தான் இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிறோம். எபிரெயர் ஆறாம் அதிகாரம் நான்கு முதல் ஆறு வசனங்கள். ஏனெனில் ஒரு தரம் பிரகாசிப்பிக்கப்பட்டும் பரம ஈவை ருசி பார்த்தும் பரிசுத்த ஆவியை பெற்றும் தேவனுடைய நல் வார்த்தையையும் இனிவரும் உலகத்தின் பலன்களையும் ருசி பார்த்தும் மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால் மனம் திரும்புவதற்கு ஏதுவாய் அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம். இந்த வசனங்களை நாம் பார்க்கும்போது ஒரு கூட்ட இறையியலாளர்கள் இது அவிசுவாசிகளை குறித்து பேசுகின்ற ஒரு வசனம், ஒரு தரம் பிரகாசிக்கப்பட்டும் என்று கூறப்படும் வார்த்தை அவர்கள் மறுபடியும் பிறந்தவர்கள் என்பதனை குறிக்காது. ஏனென்றால் யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலையும் பிற இடங்களிலையும் ரட்சிப்பை குறித்து பேசும்போது இந்த ஒரு முறை பிரகாசிக்கப்பட்டும் என்ற வார்த்தை அதிகமாக பயன்படுத்தப்படவில்லை. எனவே இவர்கள் தற்காலிகமாக திருச்சபைக்கு வருகிறவர்களாக இருக்கலாம். பரம ஈவை ருசி பார்த்தும் என்று சொல்லும்போது பரலோக போதனைகளை அவர்கள் சபையிலோ வேறு எந்த நபர் மூலமாக பெற்றுக்கொண்டவர்களாக இருக்கலாம். இப்போ தமிழிலே பரிசுத்த ஆவியை பெற்றும் என்று மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. கிரேக்க மொழியிலே பரிசுத்த ஆவியை பகிர்ந்தும், ஷேர்ட் இன் ஹோலி ஸ்பிரிட். அதனை ஒருவேளை அவர்கள் பரிசுத்த ஆவியானவர் அவர்களோடு கூட வல்லமையாய் பேசியும் அதற்கு அவர்கள் செவி கொடுக்காததினாலே அவர்கள் மனம் திரும்புவது கடினம், அவர்கள் ரட்சிக்கப்படுவது கடினம். எனவே இது அவிசுவாசிகளை குறித்து பேசுகிற வசனம் என்று ஒரு சாரார் கூறுகின்றனர். ஆனால் மற்றொரு வேத போதகர்கள் கூறும் கருத்து என்னவென்றால், இல்லை, இங்கே பரிசுத்த ஆவியானவரை பெற்றும் இனி வரும் உலகத்தின் பலன்களை ருசி பார்த்தும் என்று சொல்லும்போது அது ஒரு விசுவாசிக்கு மட்டும்தான் பொருந்தும், அவிசுவாசிக்கு பொருந்தாது என்று அவர்கள் கூறுகிறார்கள். முதல் கருத்தை நாம் ஏற்றுக்கொள்ளும்போது இது அவிசுவாசிகளை குறித்து பேசுவதனாலே இது அவிசுவாசிகளை குறித்து பேசுவதில்லை, ஆகையினால விசுவாசிகள் ரட்சிப்பை இழப்பதில்லை என்று எளிதாக தீர்மானித்து விடலாம். ஆனால் இரண்டாவது கருத்தை நாம் ஏற்றுக்கொள்பவர்களாக இருப்போமே என்றால், ஒரு விசுவாசி ரட்சிப்பை இழக்கக்கூடுமா? கிரேக்க மொழியிலே இந்த எபிரேயருக்கு எழுதின ஆக்கியோன், ஒருவன் ரட்சிப்பை இழந்தால் அவன் மறுபடியும் பெற்றுக்கொள்ளவே முடியாது என்பதற்காக இந்த வசனங்களை எழுதாமல் ஒரு வாதத்திற்காக எழுதுகிறார். உதாரணமாக நம்ம தமிழில் பல வாதங்கள் இப்படி வைப்போம்.
வீட்டை விட்டு நீ வெளியில் போன அப்படின்னா இனிமேல் உனக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை. சில சமயம் கணவன்கிட்ட மனைவி கோச்சு கொண்டு கோவித்து கொண்டு நான் என்னுடைய அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறப்போ, சரி நீ போயிரு, திரும்ப வந்துடாத, இனிமேல் உனக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை. ஒரு முறை ஆலயத்தில் ஒரு தகப்பன் தன்னுடைய மகனை பார்த்து ரொம்ப கோபத்தில் சொன்னார், இப்படியே பண்ணிகிட்டு இருந்தேன்னா ரேஷன் கார்டுலேருந்து உன் பேரை தூக்கிடுவேன், இனிமேல் நான் உனக்கு அப்பனும் இல்லை, நீ எனக்கு பிள்ளையும் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமாக கடிந்து கொண்டார். இது எல்லாமே எச்சரிப்பின் வசனங்கள். அதாவது ஒருவருடைய உள் உணர்வை உணர்த்தும்படியாக ஆழமான வார்த்தைகளை பேசுதல். ஆனால் இது எதுவுமே உண்மை கிடையாது. அந்த தகப்பன் ரேஷன் கார்டுலேருந்து அவர் பேர் எடுக்க போகிறது கிடையாது. அந்த மனைவி கோவித்து கொண்டு தாய் வீட்டுக்கு போனாலும் ஒருவேளை அந்த கணவன் போய் அழைத்துட்டு வரலாம், இல்லை அந்த மனைவியே திரும்ப வரலாம், இல்லை அந்த மனைவியினுடைய பெற்றோர் வந்து சமாதானப்படுத்தி அவங்கள சேர்த்து வைக்கலாம். இல்லை நம்முடைய பிள்ளை நம்முடைய பேச்சை கேட்காம வெளியில் விளையாட போனாவோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போனாவோ இனிமேல் வீட்டுக்குள்ளார வரக்கூடாதுன்னு நம்ம சொன்னாலும் நம்ம ஏற்றுக்கொள்வோம். ஆனால் அந்த நேரத்தில் அதை ஏன் நம்ம கூறுகிறோம் என்றால், நம்முடைய உள்ளத்தில் உள்ளதை நாம் என்ன கூற விரும்புகிறோமோ அதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சற்று கடினமான வார்த்தைகளை நாம் பயன்படுத்துவோம். அதே போல் தான் நீங்கள் எபிரேயருக்கு எழுதின ஆக்கியோன், நீங்கள் பின்னாடி திரும்ப போயிடாதீங்க. நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா you are not going to come back. ஏன்னா அநேக வேளைகளிலே விசுவாசி என்று ஒருவன் சபைக்கு வந்து அவன் வழிவிலகி செல்லும்போது அந்த நபரை மீண்டும் கர்த்தருக்குள்ளாக கொண்டு வருவது மிக கடினம். இது ஒரு எச்சரிப்பின் வார்த்தை. இது உண்மை அல்ல என்பதை நாம் எப்படி தெரிந்து கொள்ளலாம்? பின்வரும் வசனங்களில் குறிப்பாக பத்தாவது வசனத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் சொல்கிறாரு, நீங்கள் அப்படிப்பட்டவங்க இல்லை, you are not like that என்று அவர் ஒரு ஆறுதலின் வார்த்தையை கூறுகிறார். இந்த வசனத்தின் பொருள், ஒரு விசுவாசி ரட்சிப்பை இழந்து விடுவானா விடமாட்டானா என்பதை வாதாடுவதற்காக எபிரேயருக்கு எழுதின ஆக்கியோன் இதை கூறாமல், நாம் ஒருபோதும் இயேசு கிறிஸ்துவை விட்டு விலகிவிடக்கூடாது. நாம் எப்போதும் அவருக்கு உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும், அவரை பின்பற்ற வேண்டும், அவரை விட்டு நாம் பின்வாங்கி போகக்கூடாது என்பதை வலியுறுத்துவதற்காக கூறப்பட்ட ஒரு வசனம். எனவே நாம் கிறிஸ்துவை வலுவாமல் பற்றி கொள்ள பரிசுத்த ஆவியானவர் நம்மை காத்து வழிநடத்துவாராக. ஆமேன்.